நாம் இன்றைக்கி லைவில் பார்க்க போகிறது இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு junga kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். So welcome back to Junga Kerala lottery நண்பர்களே. ஸோ முப்பத்தி எட்டு சுவர்ண கேரளம் வெள்ளிக்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ கேஎல் டியர் புக் பண்ணுற நண்பர்கள் தொண்ணூறு எண்பத்தேழு எழுபத்தெட்டு தொண்ணூத்தொம்பது சைபர் ஏழு இந்த நம்பருக்கு கேஎல் டியர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் மூணு மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம், அஞ்சு ஐம்பத்தஞ்சு பிஎம், ஏழு ஐம்பத்தஞ்சு பிஎம். ஓகேங்களா? வின்னிங் அமௌண்ட்டு எட்டு பிஎம்க்கு மேலே. ஸோ நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஜுங்கா மூலியமாக போகிறவங்க ஜுங்கா கேரளா லாட்டரின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. ஓகேங்களா? சரி, நம்ம எடுக்கக்கூடிய மெத்தட் வார சார்ட், மாத சார்ட், வருட சார்ட், தின சார்ட். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இது ரிசல்ட் நூற்றி நாற்பத்தி ஒன்று. எகைன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஸோ அதுக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஸோ அந்த பதினாலு அப்படியே வந்துடுச்சு. ஓகேங்களா? நாளைக்கு இங்கே ஒன்று வந்தது அப்படின்னா இங்கே ஒன்பது வரும். ஸோ இந்த ஒன்று திரும்ப அப்படியே நாலு எடுக்க முடியாது. ஸோ இந்த ஒன்றுக்கு பதிலாக எட்டு எடுத்தால் எட்நூற்றி பத்தொம்போது. ஸோ இந்த மாதிரி அடிக்கலான்ட்டு ஒரு கற்பனை இருக்குது. ஸோ நாம் அதுபடி தான் அடிப்பானா அப்படிங்கிறத வேறு ஒரு கெஸ்ஸிங் மூலியமாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு இதில் என்ன கெஸ்ஸிங் வரல அப்படின்னா மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ இதுலேயும் ஒன்பது தான். ஓகேங்களா? ஆல் போர்டில் இதில் ஒன்பது தான் வரல. ஸோ நம்ம இயர்லி சார்ட்டை வச்சு தான் மேக்ஸிமம் நம்ம வந்து ரவுண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? நல்ல நல்ல கெஸ்ஸிங்கு. ஸோ நம்ம அதில் தான் நம்ம மிஸ் பண்ணுறோம். ஸோ அதில் வச்சு தான் நம்ம இவங்களை அழுத்தணும். ஓகேங்களா? ஸோ எப்படி அழுத்த போகிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், முப்பத்தி ஒன்று. ஸோ எகைன் நமக்கு இங்கே பதிமூணு கிட்ட அப்படி திருப்பி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாற்பத்தி ஆறு அப்படி கீழே நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? இங்கே அறநூற்றி அன்ப ஐம்பது இருக்குது. ஸோ மேலே இரநூத்தி பத்து இருக்குது. அப்போ இரநூத்தி பத்து ஆறுநூற்றி ஐம்பது. ஸோ இந்த நம்பருக்குள்ளே நமக்கு கெஸ்ஸிங் வரும். ஸோ ஆல்ரெடி நாம் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். பத்தொம்போது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இங்கேயும் ஆல் போர்டில் ஒன்பது வருமா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பட் இங்கேயும் நமக்கு ரெண்டு பாக்ஸில் கிடைக்கிது. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பேட்டர்னில் தான் எடுக்கிறேன். ஸோ இது கன்ஃபார்ம் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த ஜீரோ ஒன்று இங்கே இருக்குது, இப்படி எடுத்துக்கோங்க பதிமூணு. ஓகேங்களா? அப்புறம் இங்கே அறுபத்தி மூணு இருக்குது, எண்பத்தி மூணு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எட்டு எடுத்து முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு இந்த மாதிரி கூட ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நோட் பண்ணி ஆடணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது இல்லாமல் வாரச்சாட்டில் போகலாம். வாரச்ச மாதச்சாட்டில் பூரா போர்டுமே ஒன்று ஒன்றாவே அடிச்சிருக்கான் பாருங்களா. இந்த மாதம் டேட் ஆனாவே அந்த ஒன்று தான். அறுபது தொண்ணூறு நூற்றி எழுபத்தி மூணு. நண்பர்களே, ஒன்பது அன்லிமிட்டெட், ஒன்பதாம் நம்பரு அன்லிமிட்டெடு. ஸோ எவ்வளோ வேணாலும் போடலாம், துணிஞ்சு அடிக்கலாம். ஓகேங்களா? ஒன்பதாம் நம்பரு அன்லிமிட்டெட் கன்ஃபார்மாக அடிக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ துணிஞ்சு அடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தினச்சாட்டில் நான் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய மெயின் ப்ராஜெக்ட் நம்பரே இதுதான். ஓகேங்களா? இதை வச்சு தான் நாம் கெஸ்ஸிங்கே பிடிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது அல்லது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒம்பது இன்னும் பிரியலை. ரெண்டாவது டபுள்ஸ்ன்னு வரவே இல்லை. ஜீரோ தான் டபுள்ஸ் வருது, அஞ்சுன்னு டபுள்ஸ் வரல, ஒன்பது டபுள்ஸ் வரல. ஸோ நமக்கு ஏபிசியில் இந்த ஒன்று நாலு ஒன்று. ஓகேங்களா? இதுக்கும் ஒன்பது இதுக்கும் ஒன்பது. ஓகேங்களா? இங்கே ஒன்று அடிச்சிருக்காங்க. ஸோ மூணு நாளாக ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஸோ ஒன்றுக்கு நமக்கு இங்கே என்ன அடிச்சிருக்காங்க, எட்டு தான் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஒன்றுக்கு நாலு, அடுத்து ஒன்றுக்கு ஜீரோ. ஸோ இப்போ ஒன்றுக்கு இந்த அஞ்சாம் நம்பரு ஏ போர்டில் ஐநூற்றி மூணு அடித்ததோட சரி. அப்போ நமக்கு திரும்ப அஞ்சு. ஸோ இப்படியும் வரலாம், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, அதாவது டபுள்ஸ் வந்தால். ஓகேங்களா? டபுள்ஸுங்கிற நம்பர் வந்தால். வடிவேலன் நண்பா ப்ளீஸ் மெம்பர்ஷிப் பேசி கொடுங்க. ஸோ மெம்பர்ஷிப் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ மெம்பர்ஷிப்பை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு கெஸ்ஸிங் ஆல் போர்டில் ஒரு நம்பர் நம்ம எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேர் நம்பர் போட்டு ஏபிசியை மேக் பண்ணி தரேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரு. இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒன்பதுக்கு இதுலேயும் ஒன்பது. அதே மாதிரி நமக்கு சி போர்டில் எத்தனை டைம் எட்டு அடித்தாங்கன்னு பார்க்கணும். இன்னும் சி போர்டில் அறுநூற்றி இருபத்தெட்டுன்னு ஒரே டைம் தான். ஓகேங்களா? அடுத்து எட்டு ஏழு அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு ரெண்டு. ஸோ சி போர்டில் ஆறு ஒரு வாய்ப்பு. ஓகேங்களா? ஒன்ப சி ஒன்பது வரலைன்னா ஆறு. ஸோ அப்போ பி போர்டில் நாலுக்கு அப்புறம் ஒன்று, ரெண்டு டைம் மூணு அடிச்சிட்டாங்க, நாலு. ஸோ ஏழு ஏழும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ எழுபத்தாறு. ஓகேங்களா? ஸோ அது இருக்குது. சைபர் சைபர் எழுபத்தாறு ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது. ஸோ இது ஒரு பேட்டர்னில் நமக்கு செட் ஆகுது. ஓகேங்களா? அப்போ ஆல் போர்டில் ஒன்பது. அதேமாதிரி டபுள்ஸ் ஒரு வாய்ப்பு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தொம்போது தொண்ணூற்றெட்டு. ஓகேங்களா? தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு எண்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு சைபர் தொண்ணூத்தொம்பது டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சைபர் எழுபத்தாறு எட்நூற்றி பத்தொம்போது இரநூத்தி பத்து இரநூத்தி பதினெட்டு ஐநூற்றி ஆறு. ஸோ இது ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? ஃபோர் டிஜிட்டில் எண்பத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது. ஸோ இது இருபது ரூபாயில் வேணால் நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். சும்மா ஒரு ஜஸ்ட்டு கெஸ்ஸிங்காக. ஓகேங்களா? வேறு அவ்வளோதான் நம்மளுடைய ஜுங்கா ப்ரிடிக்ஷனு. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பா.